Audio Jungle.
Hey hello guys, நான் உங்கள் Game with Karthick பேசுகிறேன். எனக்கு புதுசாக நான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கேட்குற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம பார்க்க போகிறது World War Z ஒரு ஜாம்பி கேம் பார்க்க போகிறோம். இது நம்ம நாலாவது எபிசோடு, ஃபஸ்ட்டு மிஷின். ஓகே, வாங்க நம்ம கேம் விளாட்லாம். நமக்கு இவரெல்லாம் செட் ஆகுன்றது நம்ம எதுக்கு இவங்களை கரெக்ட் பண்ணி வச்சுக்கோம். ஒரு நிமிஷம் அப்கிரேட் பண்ணிவிடுவோம் கன்னெல்லாம். வேணாம், இது பண்ண தேவையில்ல. இது ஓ பண்ணிட்டாங்களா? ஆனால் மாத்திரை என்னென்ன ஒன்றும் புரியல. இது ஓகேவா இது ஓகேவான்னு எனக்கு தெரியலையே. நமக்கு தேவையே இல்லை, இதே நல்லா தான் இருக்குது. இது பண்ணுவோம், இது வச்சுக்கலாம். இதில் பண்ணுறதுக்கு காசு இல்லை. எல்லாத்துக்கும் 500 தான் கேட்குறாங்க. இந்த கன்று தான் அடுத்து அப்கிரேட் பண்ணணும். பண்ணியாச்சா?
சரி ஓகே, வாங்க ஆரம்பிக்கலாம். இது என்ன நாலாம் மிஷின்? அச்சா, நாலாவது எபிசோட், ஃபஸ்ட்டு மிஷின். ஓகே, சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், இவ்வளோ லேட்டாக எப்போ முடியுது? யாரவனோ அந்த பிரம்மன்.
Team 4, this is Rescue Leader. Where the hell are you?
Sweeping the last sector. 10 minutes.
Negative. Get to the evac bus. We need escort now.
இந்த கன்று எங்கனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்னு வச்சுக்கணும்.
We got reports of
ஆமாம்ல, நம்ம அது கூட வச்சுக்கிறோம். நம்ம அதை யூஸ் பண்ணவே இல்லை லைட்டாக கூட.
35.
பின்னாடி தண்டமாக தான் உட்காந்துச்சு.
Stay quiet. Hello? Can anyone hear me?
What are you doing?
I'm not leaving anyone behind. We've done what we can here, Shaw. Evacuation's over. I don't see anyone in these houses. Shoot it! Empty. You can rest easy here.
ரெண்டு அடி அடிச்சாதான்டா வரீங்களே.
That's gunfire! From the bus!
என்னாலும் சரி, இந்த தடவை நான் விட்ற மாதிரியும் கிடையாது.
Enemy contact. We're okay, but that sound is going to bring more. Heading to you now.
வாடா. இருங்க கைஸ், இருங்க கைஸ், சும்மா அதை விட்டு போக மனசு வரல. ஆனால் அதை பண்ணிட்டு போயிடலாம்.
Don't count me out yet.
ஒன்றுமா?
அவுட் ஆகிட்டேன். லாஸ்ட்டு போட்டு
Get in the bus. பஸ்ஸுக்குள்ளே போ.
பஸ்ஸுக்குள்ளே நான் போக மாட்டேன், பஸ்ஸை நான் இட்டுட்டு போகணும்.
Escort buses evacuation point. Escort bus வந்து எவகேஷன் பாயிண்டா?
அப்போ இந்த கண்டா வருது, வேறு கண்ணே வராதா? போடா.
எஸ்கார்ட் பஸ் அது சூப்பர்யா. இந்த பஸ்ஸுக்கு நீ எஸ்கார்ட்டாக போகணும் போல. இல்லை உள்ளே போகலன்னா
சூப்பர்டாவா, வர்ற கஷ்டம் எனக்கு தானே தெரியும். இந்த பஸ் இட்டுட்டு போகிறதுக்குள்ள.
ஏன் அவனுங்க எவனும் வரலையா அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம்?
இல்லை வருவானுங்க,
Save the bus, save the bus.
அது பஸ்ஸு சேவில் தான் இருக்குது.
ஓ,
என்ன நான் அடிக்கிறேனா? இல்லை இல்லை,
எல்லாம் ஒன்றா தான் வரீங்களா? எதுக்கு சூட் கேஸ் அதிகமாக வச்சுக்கிறான்? ஏ சைடில் இந்த கன்று ஏதோ ஒன்று இருக்கு. ரைட் சைடு திரும்ப அந்த கன்று மேலே இருக்குது.
கீழே தான் நல்ல கன்று.
சரி போ போ போ, பண்ணு பண்ணு. டிஸ்டன்ஸ். என்ன உன் மேலே துப்பிடுறான் போல, வாந்தி எடுத்துடலாம். பஸ்ஸை போய் அட்டாக் பண்ணுறான் பாரு ஒருத்தவன்.
வா.
நான் கிட்ட போனால் தான் வருமா அது? இவனை சுடு. போ போ போ. ஏய் 400 புல்லட் வந்து அப்கிரேட் பண்ணிட்டியா? சூப்பர்யா. வேணாம் வேணாம்.
வேணாவா? வேணும் அது.
என்ன இது? ஓ இதுவா? இது எங்கே போய் நீ வைப்ப?
இது இல்லைன்னா வேலைக்கே ஆகாது.
எத்தனை போய் நடுவில் தான் வைக்கணும்.
சுடுங்க.
They're much stronger than they look.
பாடியாக இருக்குது. ஏன் இப்படி திரும்பி வருமா?
அம்மா இங்கே வரும் ஒன்று.
Auto turret is set.
என்ன பஸ்ஸை போய் பிடிங்க.
I found a defense kit.
பஸ்ஸு பஸ்ஸு பஸ்ஸுக்கிட்ட போங்க.
அதெல்லாம் ஒன்றா அது பஸ்ஸு. ஆ ஆமாம் இல்லை, பஸ் அங்கே தானே நிற்குதே.
ஆமாம்,
அது மறந்துட்டேன்.
இந்நேரம் தான் எல்லாம் வந்துடுச்சு. இவன் தான் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நம்மளை அழைக்க முடியல.
அதாவது எனக்கு பார்த்துப்பானு, முன்னாடி இருக்கிறது மட்டும் தான் நம்ம பார்த்துக்கணும்.
அவ்வளோ இதை சுற்றி வச்சுக்கிறானே அவன், டப்பு டப்புன்னு பார்த்தா இல்லையா பஸ்ஸு திரும்பலையே.
அவனா சும்மாவே விடக்கூடாது.
என்னத்துக்கு?
இவன் ஒருத்த கத்தனா எல்லாம் வந்துடுறானுங்க.
யாரு? போ போ பஸ்ஸுக்கிட்ட போ. பஸ்
பஸ் எங்கே அங்கதா? நீ எந்த
என்ன நம்ம ஊர் மினி பஸ் மாதிரி இருக்குது.
We can lower them.
எங்க
லோயர் தி பேரியர். நம்ம போட்ட பேரியர் சரியில்லையா?
கரெக்டாக தான் இருக்குது. ஓப்பன் பண்ணணுமா அது?
Backward backward.
ஐயோ, இந்த கன் எப்படின்னு பார்க்கணுமாவா? இந்த தேவையே இல்லை இந்த கன்று.
ஏன் இந்த பஸ்ஸு திரும்பல?
அங்கே தான் லாக்கில் இருக்குது, அது எப்படி திரும்பப்பா?
எங்கே லாக்கில் இருக்குது?
அதோ
அந்த இடம் லாக்கு. இப்போ இப்படி போக போதா?
ஆமாம் ஆமாம், இந்த தான் கொஞ்சம் இது பண்ணிட்டு அடுத்து யார்?
போடு உள்ள.
அவ்வளோதான்.
எங்கே போய் அந்த இது எடுக்கணும்? ரூம் கீ.
இந்த தான் இருக்குது, அவ்வளோ தூரம் இல்லை. சுடுங்கடா டேய்,
அவ்வளோதானா? இதை ஓட்டம் பரவாயில்ல.
குண்டு பையன் வேறு.
அவ்வளோதான் போய் பஸ்ஸு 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 பஸ்ஸை அஃபெக்ட் பண்ண போகிறானுங்க பாரு.
அவ்வளோலாம் கூட்டமாக வர மாட்டானுங்க, இங்கே தான் இருப்பானுங்க.
என்ன பண்ணுற? Prepare to defend bus.
ஒரு ஊரில் ஒரு நரி உண்டு. அந்த நரிக்குத்தான் ரெண்டு வெறி உண்டு.
சீக்கிரம் போ. இந்த பஸ்ஸை காப்பாற்றுறமா? வை வை, இங்கே வச்சு.
பஸ்ஸை காப்பாற்ற தான் போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி லோட் பண்ணிட்டு வந்தோம்.
அங்கே காமிக்குது பாரு.
அதே ஓப்பன் ஆகிட்டதுக்கப்புறம்
Make noise.
இதெல்லாம் பண்ணுறது சின்னது. இதுதான் பெருசு.
இங்கே என்ன பெட்ரோல் can எதுவும் இல்லைல்ல?
சொன்னேன் இந்த இடத்துல ஏதோ ஒன்று இது.
நெருப்பு வந்தாலே அவ்வளோ சீக்கிரத்தில் வராது. கலாஷ்னிகாவு முடிஞ்சிச்சு.
இதுக்கப்புறம் யூஸ் பண்ணுறது வேஸ்ட்.
பாம்பு போட்டுரு, பாம்பு போட்டுரு.
இல்லை இல்லை,
பஸ்ஸு டிஃபெண்ட் பண்ணியாச்சு.
அது போய்டும்.
Escort bus.
Did you ever see anything like that?
இந்த பஸ்ஸில் இவ்வளோ இருக்குது. ஜாம்பி வந்தா என்ன, எது வந்தா என்ன, சட்டு புட்டுன்னு ஈத்துன்னு போகிறத விட்டுன்னு
உங்களை பின்னாடி விட்டதுக்கு நானே எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன்.
அதை லோட் பண்ணி விடாது, வராது. இங்கே இருக்குது பாரு, இங்கே ஒன்று, இங்கே ஒரு இது இருக்கு சைடில். எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போ, எடுத்துன்னு போ. இந்த சைடில் முன்னாடி போயிட்டு
இல்லை வைக்கக்கூடாது இந்த தடவை. அங்கே தேவைப்படும் இங்கே எதுக்கு
போ போ போ.
வரானுங்களை என்ன பண்ண தெரியுங்களா? முஷத்தானா போக முடியும். இல்லை அதுக்குள்ளே லோட் போட்டுருங்க.
இருக்கிற இதோட என்ன அதிகமாக போகுதா?
இதே இருக்கிறதுல நல்லது தான்.
போங்கோ போங்கோ. என்ன சைடில் இப்படி காமிக்குது?
பஸ்ஸை தான் அப்படி காமிக்குது.
எவாக்குவேஷன் பாயிண்ட். போங்கோ போங்கோ.
இவ்வளோ ஸ்லோ வந்து என்னைக்கடா நம்ம போகிறது? கொஞ்சம் ஸ்பீடாவா வாயா.
சட்டு புட்டுன்னு வந்தால் தானே நமக்கே கடுப்பாகுது. யாரா ஓட்டுறா இந்த அளவு இவ்வளோ ஃபாஸ்ட்டா?
அதான் மூடி மறைச்சி வச்சுக்கிறானுங்களே.
அடடா, ஹெலிகாப்டர் வந்துருச்சு. முடிய போதா?
அப்படிலாம் இல்லை, இதுக்கப்புறம் தான் மெயின் பிக்சர்.
மெயின் பிக்சரா?
Clear. We're heading to the checkpoint.
ஃபாஸ்ட்டாக அதுக்கு போனால் என்ன?
Come on, this is checkpoint
அது நம்ம இல்லாதப்ப தான் ஃபாஸ்ட்டாக போகுது, இருக்கும்போது ஸ்லோவாக போகுது.
இதுக்கப்புறம் அது போயிடும்.
ஆளுங்க இருக்காங்கப்பா பின்பக்கம். ஆனால் அங்கே தானே இது வருது.
இது கொஞ்சம் தான் எனக்கு கொஞ்சம்.
இவனுங்க சுற்றுவாங்களா?
Stop that bus for anything!
இது மூஞ்சிக்கு நேராக வந்து நிற்கிது ஒரு எருமாடு. போடு.
ஆனால் இவன் விக்ராம் பாரு, என்னோட டீம் ஆள்.
அந்த இடத்துக்கு போனோம் போல. சைடில் சைடில் இப்படி திரும்ப.
இல்லை எந்தடா? ஆமாம் ஆமாம், அந்த இடத்துக்கு தான் போனேன். ஒரு நிமிஷம் இரு. அது மாதிரி இதெல்லாம் பார்த்து வரணும். இதெல்லாம் யூஸ் பண்ண முடியுதான்னு. யூஸ் பண்ண முடியும். இந்த தடவை கத்தியை மாற்றிட்டேனே.
நல்லா போட்டியா பஸ்ஸு? ஆ ரெக்கார்ட் போட்டியா?
This will be fine.
Western gate. என்ன எலியை நம்மக்கிட்ட வருது?
அவனை விட்டுட்டு ஏன்டா என்கிட்ட வரீங்க?
Don't count me out yet.
எலியே நம்மக்கிட்ட வருது. அட்டாக் பண்ண
அதுவும் சாம்பி ஆயிடுச்சு நீங்கள்.
எல்லாருக்கும் இருக்குது. வேணாம், எவனுக்கும் போடாத.
இல்லை, அந்த மெடிக்கெட்டை விட்டு போகணும் இந்த இடத்த விட்டு.
It was different.
அதுக்கோசரம் ஃபுல் பண்ணி தான் ஆகணும் எல்லாரையும்.
A lot of guns, everybody's high, panic, bad combination.
ஒருத்தவங்க தான் கிடைக்காது. போனால் போட்டோம் போ. இன்னொன்று நம்ம வச்சுருப்போம். ஓகே,
வேணாம் வேணாம் வேணாம், இங்கே எதுவும் பண்ணாத.
கரெக்டாக இதெல்லாம்.
திரும்ப அப்படியே போ, ஸ்ட்ரெயிட்டாக போ. என்ன இருக்குன்னு பாரு. ஸ்ட்ரெயிட்டாக போ, ஸ்ட்ரெயிட்டாக போ.
கம்முன்னு போனால் கம்முன்னு கூட வரும். கத்தியை மாற்றிட்டேன் இந்த தடவை.
போ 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 போ.
இதுக்கப்புறம் எவன் வந்தாலும் வீச்சு தான்.
That's one of the gates! Let's get over there!
நம்ம சைதா
நம்ம பஸ் இல்லை, அவனுங்க பஸ்ஸு.
அதுக்கு எதுக்கு இங்கே போட்டுக்கிறேன்?
நான் எங்கே போட்டேன்? அவனுங்க போட்டுக்கிறானுங்க.
Command, this is Team 4.
கன்று ரீலோட் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துலயே வச்சுட்டானுங்க.
இல்லை இல்லை, அது ஒன்றும் இல்லை. டப் டப்புன்னு வந்துருந்தோ. இதை எடுத்து அங்கே போடு.
டப்பு டப்புன்னு வந்துதா? எங்கே வருது டப்பு டப்புன்னு?
ஹை வோல்டேஜ் போட்டு விடு, இதை போட்டு விடு.
இரு இரு, அவர் நடமாக பார்த்து போட்டோன்னா எனிமிஸ் எங்கே அதிகமாக வராங்களோ.
எங்கே அதிகமாக வராங்கன்னா அது இருக்கிறதுமே.
இரு,
மாடிக்கு போகிற வழியில் ஒன்று இருந்தது பார்த்தேன்.
நீ போ நீ போ நீ போ, டப்பு டப்பு டப்புன்னு போ. இருக்கட்டும், அங்கே இருக்கட்டும். இது 3 நானா இங்கே வருதான்னு பார்க்கணும் ஃபஸ்ட்டு. ஒரு நிமிஷம் ஆகுமா? நோ ஃபீல் ஆக மாட்டேங்க. சரி ஓகே விடுங்க, உங்களை சொல்லி ஒரு பிரச்சனை இல்லை. இங்கே ஒன்று போட்டால் விட்ருவோம் ப்ளீஸ். ஐய் ஆமாம், இங்கே ஒன்று போட்டு விட்டு ஆகணும்.
அது நீ அங்கே
மூலையில் தூக்கி வச்சுருவாங்க எல்லாத்தையும்.
உனக்கு எல்லாத்தையும் எடுத்து கண்ணுக்கு நல்லா வைப்பானா? அங்கே ஒன்று போட்டுரு, அந்த சைடு ஆப்போசிட். ஆனால் அதான் மேலே ஒன்று இருக்குது, அங்கே கீழே ஸ்ட்ரெயிட்டாக ஒன்று இருக்குது பாரு.
போன தடவை வரும்போது எல்லாம் காமிக்கவே இல்லை நீங்கள்.
இங்கே வைக்காத, உன் பின்னாடி
உனக்கு இதை பற்றி தெரில, அது அங்கே இருந்தால் தான் நமக்கு நல்லது. இதோ குத்துக்கிறாங்கப்பா இந்த தடவை ரீலோட இந்த இடத்துல. கழுமட்டி பசங்களா, உங்களை திட்டக்கூடாதுன்னு மனசும் வர மாட்டுது.
அவ்வளோதான், ஆரம்பிச்சிருச்சு.
அதை ஆரம்பிக்கிட்டு நமக்கு இதாக வேணும்.
போங்க போ, டிஃபெண்ட் பொசிஷன்.
ஐயோ என்ன பண்ணுவீங்க பெருசா? என்னடா பண்ணுவீங்க? முடிச்சிடுவீங்களா? இப்போ கை வைங்க பார்க்குறேன்.
இங்கே
ஆ உள்ளே கண்ட சாவு. ஓ
இது ரொம்ப நேரம் அந்த கரண்ட் ஷாக் இருக்காது போல்.
ஆஹா, அது போயிடும்.
பிரேக் கேட் ஒன்று, கிரேட் ஒன்று பிரேக் பண்ணுங்களா, போய் நீ அங்கே சுடு.
எங்கே பண்ணிட்டாங்க? ஏன்னா நீ வேற பயந்துட்டேன் தப்பு.
எங்கேயா லூஸ்தனமாக வருதுங்களா நம்ம டீமு.
ஆமாம் ஆமாம்,
அவ்வளோதான். அப்போ அந்த இது பவர் கொடுத்து விடு, ஈ கொடுத்து திரும்பி ரீலோட் பண்ணி விடு கரண்ட்டுக்கு.
இது என்னவோ
டிஃபன் கேட்டு ஒன்று பண்ணிச்சு. டிஃபன் பொசிஷன் திரும்பி வந்து பாரு.
இல்லை வேணாம், இங்கே
இந்த கீழே போய் அந்த கரண்ட் இதை வந்து ரீலோட் பண்ணி விட்டுவா.
அதெல்லாம் ரீலோட் பண்ண முடியாது, பார்த்துட்டேன்.
அது பிளிங்க் ஆகுது. ஒரு தடவை சும்மா போய் பாரு. ஏன் நம்ம ஏதாவது சுடும்போது தான் வந்து இது.
Cover gate 2! They can't hold on their own!
இங்கே ஒன்று இருக்குப்பா.
They should be running for me!
We cannot let them over the gate. He's not hiding anymore.
எங்கே இருக்கிறதெல்லாம் நமக்கு 500 புல்லட்டா இது?
ஆமாம்,
பாரு.
They're coming in!
Right side, right side, left side திரும்ப.
இப்போதைக்கு நான் வைக்கிற மாதிரி தான், அப்புறமா வச்சுக்கலாம்.
இங்கே வைக்காத, வைக்காத, எதுவுமே வைக்காத. நம்ம தேவைப்படும் போது வச்சுக்கலாம். ஓ, இங்கே வச்சு தான் ஆகணும் போல. வைப்பா.
இங்கே வைக்க வேணாம், இது இப்போ வைக்க தேவையில்ல.
அந்த இதை போட்டு அடிச்சு விடு.
இங்கே வைக்கணும் இதை.
இங்கே வச்சு
Turret running! Hold the gate at all costs! I can't get out! Bring them on! Cover me, I'm reloading!
Defend gate 41 second தான் இருக்குது. சீக்கிரம் பாம்பெலாம் அடிச்சு விடு. ஆனால் இதை வந்து பவராக அடிக்க மாட்டேங்குது இந்த பாம்.
ஆட நம்ம கன்னோட என்ன பவர் அது?
They should be running for me!
மரான் கையெழுத்து.
You are in my world now!
Defend position
இப்போ இந்திராடா
Looks like that's all of them.
முடிச்சிட்டோமா? முடிச்சிட்டோம்.
வெற்றி. இப்போ ஷிப்புக்குள்ளே போதா? ஏன்டா இவங்க ஷிப்புக்குள்ளே போகிறானுங்க? வெற்றி. சரி ஓகே கைஸ், நம்ம இதோட முடிச்சிக்கலாம், ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஓகே, யார் சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போகிற ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பாய்.